Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி நம்ம விதவிதமாக பருப்பு சேர்த்து ஒரு பெர்ஃபெக்டான அடையும் அதுக்கு சைடிஷாக அவியலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கிறிஸ்பியாக அடையும் அதுக்கு சைடிஷாக அவியலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் இட்லி அரிசி அரை கப், கடலைப்பருப்பு கால் கப், பாசிப்பயிறு கால் கப், துவரம்பருப்பு கால் கப், உளுந்தம்பருப்பு கால் கப், பாசிப்பருப்பு கால் கப், மசூர் தால் கால் கப், வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துட்டு நைட்டே ஊற வச்சிடலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு காரத்துக்கு வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு தடவையாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். அதோட ரவை ரெண்டு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது அடை வந்து இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து அடை தோசையாக ஊற்ற போகிறோம். அதனால மாவை வந்து கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்கலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து அவியலுக்கு ரெடி பண்ணலாம். அவியலுக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி இது மாதிரி பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு கப், பச்சை மிளகா நாலு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அவியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு கப் தண்ணி சேர்த்துட்டு அரை கப் பாலும் சேர்த்துக்கலாம். பால் வச்சு செய்யும்போது அவியல் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பால் கொதித்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய், ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். வெந்ததுக்கு அப்புறமா கத்திரிக்காய் ஒரு கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் ஒரு கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுருக்கிற பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். அடுத்து மாங்காய் ஒரு நாலு பீஸ் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்க்கும்போது அவியல் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கலாம். காயெல்லாம் ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வேக வைக்கலாம். கிரேவி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி அவியலில் சேர்த்துக்கலாம். அடுத்து அவியலுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது அவியல் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அடுத்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் ரெண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அவியலில் இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் இது தாளித்து சேர்க்கும்போது அவியல் வந்து இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெயிலே தாளிச்சிடுங்க. அடுத்து வந்து அடை தோசை ஊற்ற போகிறோம். அதுக்கு தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து கல் சூடானதுக்கப்புறமா இது மாதிரி ஊற்றிக்கலாம். அடையை வந்து இது மாதிரி தோசை மாதிரி மெல்லிசாக இது மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அடை ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்துக்கிட்டு இருக்கும்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் சேர்த்துக்கலாம். அதோட முட்டைக்கோஸ், வெங்காயம், துருவின கேரட் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு துருவின பன்னீரும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி தூவி விட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக தூவிக்கலாம். அப்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அடை வந்து வெந்து வந்துடுச்சு. அப்படியே ஒரு சைடு மடக்கி விட்டுட்டு எடுத்துட்டோம்னா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக நெய் வாசனையோட அடை தோசை ரெடி ஆயிடுச்சு.
இந்த தோசையோட அவியலும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.